அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் டென்ஷன் ஆகாமல் பேச ட்ரை பண்ணுறேன். TVK Karur பரப்புரையில் வந்து கூட்டம் அதிகமாகி 10 பேர் இறந்து விட்டதாக கன்ஃபார்ம் நியூஸ் வந்திருக்கு. மேலும் பலர் இறந்திருக்கலாம், கண்டிப்பாக நம்பர்ஸ் வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் காவல்துறை படித்து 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 விதிமுறைகள்லாம் அமைச்சு திரு விஜய் அவர்களுக்கு வந்து பரப்புரை அப்போ இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த டைமில் வந்து பரப்புரை பண்ணுங்கள், இந்த இடத்துல பண்ணுங்கள், இது பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சில தெருப்பொறுக்கி நாய்ங்க காவல்துறையை எதிர்த்து வசனம்லாம் பேசி பயமா பயமா பயமான்னு கேட்டு, இதுக்கு தாண்டா பயம், இதுக்கு தான் பயம். எதுக்குடா போடுறாங்க உங்களுக்கு ரூல்ஸு? ஏன்னா நீங்களாம் பைத்தியம்டா, பைத்தியக்கார பசங்க நீங்கள்லாம். வந்த கூட்டம்லாம் அரசியலுக்கு வந்த கூட்டமா? அரசியலுக்கு வந்த கூட்டமா அது? குழந்தையும் செத்துருச்சு, எத்தனை குழந்தை செத்து போச்சுன்னு தெரியல. இதுக்கு தாண்டா பயந்தாங்க எல்லாரும். உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைடா, நீங்களாம் தற்குறி பசங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்டா. இதுக்கு தாண்டா உங்களை தற்குறி தற்குறி தற்குறின்னு ஒவ்வொரு வீடியோல நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்களாம் தற்கூரிங்கடா. இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் நான் லைவாக பார்த்துட்டு இருக்கேன், நாய் ஒயர் கம்பம் மேலே ஏறி நின்று கொடியை வீசிட்டு இருக்கான் ஒரு பொறுக்கி. இதுக்கு தாண்டா பயம். உங்க அரசியலை பார்த்து பயம் இல்லை, உங்களை பைத்தியக்காரத்தனத்தை பார்த்து தான் பயம். இப்போ திரும்பவும் வந்து திமுக தான் காரணம்னு சொல்லுவீங்க. அந்த மயிறு தான் உங்களுக்கு அறிவு, அவ்வளோதான் உங்களுக்கு அறிவு. இதுக்கு தாண்டா பயந்தாங்க, இதுக்கு தாண்டா உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல. ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா எப்படி போகணும், எப்படி வரணும், குழந்தை இருந்தால் அந்த அவ்வளோதாண்டா உங்க என்னடா உங்களுக்கு அறிவு? டே எப்பா எப்பட்றா இந்த ராஜ்மோகன் நாயெல்லாம் வந்து பேசினானா செருப்பால கல்லா தூக்கி அடிச்சு அந்த நாயை துரத்தணும். என்ன டைலாக் விட்டான்.
விஜய் அவர்களே பொறுப்பேற்றுப்பீங்களா? விஜய் தான் நான் போன வாட்டிலையும் கேட்டேன், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, நீங்கள் செத்தா பொறுப்பேற்றுப்பீங்களான்னு கேட்டேன். இப்போ இழந்துட்டாங்க. விஜய் அவர்களே பொறுப்பேற்றுக்கோங்க. அவனை நீ மட்டும் பொறுப்பு ஏற்றுக்கலன்னு வை, நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு நான் பார்க்குறேன். உன் வாழ்நாள நீ ஜெயிக்க மாட்டடா. ஒருமையில பேசுகிறேன்னு சொல்லி தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வாழ்நாள ஜெயிக்க மாட்டீங்க, சத்தியம், சேலஞ்ச். நீ ஜெயிக்க மாட்ட. ஒரு கட்சியை நடத்த தெரியல, ஒரு பரப்புரை நடத்த தெரியல, நாய்க்கு எப்படா ஜெயிப்ப நீ? 30 பேர். நீ வருத்தலாம் கிடையாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. நீ என்ன இதுக்கப்புறம் நீ என்ன பண்ற நான் பார்க்குறேன். 30 பேர் செத்துட்டாங்க. ஒரு க்ரௌட் மேனேஜ்மெண்ட் இல்லை, ஒரு எல்லாம் வந்தவன் எல்லாம் ஃபேன்ஸ், தொண்டர்கள் கிடையாது. அதுதான் பிரச்சனை டிவிகேல. கொள்கை கிடையாது, எல்லாம் பைத்தியக்கார கூட்டம். இதுக்கு மேலேயும் டிவிகே வந்து இதுக்கு மேலே ஏதாவது பரப்புரை பண்ணிச்சுன்னா இந்த நாய்ங்க திருப்பி போவாங்க. தற்கூரி ஃபேன்ஸ் எல்லாம். மக்களே நல்லா கவனிச்சுக்கோங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தால் தினம் தினம் சாவாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் முன்னாடியே சொன்னேன் இதெல்லாம் நடக்கலான்னு, நடந்துருச்சு. இது சொல்கிறேன், ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும், நாசமாக போயிடும். தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நான் இதோட கோபமாக இருக்கேன், எல்லாரும் கோபமாக இருப்பாங்க. ஏன்னா இது நடக்கும்னு சொன்னக்கப்புறமும் நடக்காது நாங்கள் பார்த்துக்கிறோன்னு பெரிய புடுங்கி மாதிரி பேசிட்டு நாய் உங்களால் தான் செத்தாங்க. டிவிக்கே தான் இதுக்கு பொறுப்பு, விஜய் தான் பொறுப்பு. மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.